அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எந்த ஒரு கட்டத்திலும் மனிதர்களை ஏளனமாய் தரம் குறைவாக நினைத்துவிடக் கூடாது. பணம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், பலம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், அறிவு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஆற்றல் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், திறமை இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இறைவனைத்தான் அவர்கள் புகழ வேண்டுமே ஒழிய, என்னிடம் திறமை இருக்கிறது, என்னிடம் பணம் இருக்கிறது, என்னிடம் பலம் இருக்கிறது, என்னிடம் ஆற்றல் இருக்கிறது என்று மனிதர்களை ஏளனமாய் பார்த்துவிடக் கூடாது. மனிதர்கள் எப்போதும் மதிக்கப்பட வேண்டியவர்களே. இது போன்றுதான் ஒரு முறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபா தோழர்களுடன் பத்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே இருக்கிறார்கள்.
இறை
சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அபூ தாவூதிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். அந்த இடத்துக்கு யஸீத் இப்னு ரகானா என்று சொல்லக்கூடியவர் வருகிறார். யஸீத் இப்னு ரகானா என்று சொல்லக்கூடியவர் மல்யுத்த வீரர். அவரை தோற்கடிப்பதற்கு அந்த காலத்தில் யாருமே இருக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மல்யுத்த வீரர் இவர் வந்து இறைத்துதர் நாயகத்திடத்திலே சண்டையிட அனுமதி கேட்கிறார். எதற்காக வேண்டி தெரியுமா? அவருடைய பலத்தை அந்த இடத்திலே அவர் இறை தூதர் நாயகத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னுடைய தோழர்களுக்கு முன்னால் இறை தூதர் நாயகத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சண்டையிட அனுமதி கேட்க இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கிறார்கள்.
இந்த
சண்டையிலே நான் வெற்றி பெற்றால் எனக்காக வேண்டி நீ எதை தருவாய் என்று கேட்ட நேரத்தில் ரகானா, என்னுடைய ஆட்டு மந்தையிலே இருந்து சில ஆடுகளை நான் உங்களுக்கு அன்பளிப்பு செய்கிறேன் என்று கூற அங்கே போட்டி நடைபெறுகிறது. முதலாவது சுற்றிலேயே இறை தூதர் நாயகம் ரகானாவை வீழ்த்தி விடுகிறார். ரகானாவுக்கோ பெரும் ஒரு அதிர்ச்சி. திரும்பவும் இறை தூதர் நாயகத்தை சண்டைக்கு எடுக்க இறை தூதர் நாயகம் மீண்டும் அனுமதிக்க முதலாவது சுற்றிலேயே ரகானாவை வீழ்த்தி விடுகிறார்கள். ஒரு அதிர்ச்சி.
என்ன
யாருமே அந்த காலத்தில் தோற்கடிக்க முடியாத யஸீத் இப்னு ரகானாவை இறை தூதர் நாயகம் நொடிப்பொழுதில் ஜெயித்து காட்டினார்கள். காரணம் என்ன தெரியுமா? ரகானாவினுடைய நோக்கம் எதுவாக இருந்தது என்பதை பார்க்க வேண்டும்.
இறை
தூதர் நாயகத்தை தன்னுடைய சகாபா தோழர்களுக்கு முன்னால் இழிவுபடுத்த வேண்டும் என்ற அவனுடைய நோக்கத்தை இறைவன் நொடிப்பொழுதில் மாற்றி அமைத்தான். இது போன்றுதான் எங்களுக்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஆற்றல்கள் இருக்குமாக இருந்தால் அதை வைத்துக் கொண்டு பிற மனிதர்களை கேலி கிண்டல்கள் செய்துவிடக் கூடாது. எப்போது எங்களிடம் இருக்கும் ஆற்றல்கள் பறிபோகும் என்பதும் எங்களுக்கு தெரியாது.